Vijay வந்துங்க மக்களை சந்திக்க போறாரு. இவங்க வந்து கட்சிக்குள்ள என்ன ஒன்னா பண்ணிக்கலாம், அதிகாரத்தை வச்சுக்கிட்டு, காவல்துறையை வச்சுக்கிட்டு, பணபலத்தை வச்சுக்கிட்டு.
ம். ம்.
ஆனா மக்கள் சந்திப்பு என்பது சூறாவளி மாதிரி, சுனாமி மாதிரி வரும். அதன் முன்னால இவங்கெல்லாம் வந்து காணாம போயிடுவாங்க.
பவர் இவங்க கையில தானே இருக்கு.
பவர் இருந்து இப்ப எல்லா இடத்துலையும் பவர் இவங்க கையில தானே இருந்தது. senthil balaji கரூர்ல வந்து கொஞ்சம் அடி வேலைகள்லாம் செய்வார். குறிப்பா வந்து அதாவது தவெகவுடைய தொண்டர்கள் நிர்வாகிகளுடைய உற்சாகத்தை சீர்குலைக்கிற மாதிரி பணத்தை வச்சுக்கிட்டு இதெல்லாம் விளையாடுவாருங்க. ஆனா விஜய்ன்ற அந்த பர்சனாலிட்டி அதுக்குள்ள நுழைஞ்சிட்டாருன்னா இதெல்லாம் மறைஞ்சு மக்கள் வந்து பெரிய அளவுல திரள்வாங்க.
ம். ம்.
ரெண்டாவதுங்க, மக்கள் ஆதரவு இல்லாம காவல்துறை ஆதரவு, பணபலம், அதிகார வர்க்க அதிகாரிகள் ஆதரவு, இதை வச்சுக்கிட்டு விஜயினுடைய வெற்றி பயணத்தை வந்து தடுத்துட முடியும், அதுக்கு சின்ன சிக்கல் ஏற்படுத்த முடியும்னா அதெல்லாம் அதை பற்றியே அவர் கவலைப்பட மாட்டார். அதாவது நீங்கள் வந்து அவருக்கு பிரச்சனைகள் கொடுக்க கொடுக்க மக்கள் ஆதரவு அவருக்கு பெருகிட்டே தான் இருக்கும். இது திமுக தலைமைக்கு தெரியும். இப்போ எப்படி ஸ்டாலினையே ஆட்டி பார்ப்பார் விஜய். இதை பாருங்க, விஜயை பொறுத்தவரையில அவர் ஒரு மக்கள் நம்பிக்கையா இருக்காரு.
ம். ம்.
அவர் ஒன்றும் பணம் செலவு பண்ணி கூட்டம் சேர்க்கல. திமுகவுக்கு கெட்ட காலம் தான் நான் நினைக்கிறேன். அவங்க விஜயை ஹேண்டில் பண்றது, விஜயை பத்தி அவங்க விமர்சன அமைச்சர்கள், அவங்களுடைய ஆதரவாளர்கள்லாம் பொது வெளியில வைக்கிறாங்க இல்லையா, அந்த விமர்சனங்கள்லாம் அவருக்கு வந்து ஆதரவை தான் அதிகமாக்குதே தவிர செல்ஃப் கோல் மாதிரி ஆயிட்டு இருக்கு.
ம். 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 ம்.
விஜய் வந்து ஒரு இடத்துக்கு பிரச்சாரத்துக்கு போறாருன்னா முழுமையான ஆய்வு பண்ணிட்டு தான் அங்க என்ன கள நிலவரம், அங்க என்ன பிரச்சனை, அங்க இருக்கிற அமைச்சர்கள் மேல என்ன குற்றச்சாட்டு இருக்கு, மக்கள் விவசாயிகளா நெசவாளர்களா, அங்க என்ன ப்ராப்ளம் இருக்கு, எல்லாத்தையும் கேட்டறிஞ்சு அதனுடைய உண்மைத்தன்மையை வெரிஃபை பண்ணிட்டு தான் அவர் பேசுறாரே தவிர சும்மா மாங்காய் புளிச்சதோ வாய் புளிச்சதோலாம் பேசுறது கிடையாது.
ம். ரியலோ நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்மளுடைய நேர்காணலுக்கு அரசியல் விமர்சகரான திரு Mathivaanan அவர்கள் இணைச்சிருக்காங்க. சார் வணக்கம்.
வணக்கம்.
சார், இப்போ கரூர்ல விஜய் அவர்களுக்கு அனுமதி வந்து கொடுத்துருக்காங்க. இந்த அனுமதி அப்படிங்கிறது வந்து தற்பொழுது வந்து கொஞ்சம் யோசிக்கக்கூடிய ஒரு அனுமதியாக தான் இருக்கு. கரூரை பொறுத்த வரைக்கும் செந்தில் பாலாஜிக்கு வந்து பயங்கரமான ஒரு செல்வாக்கு வந்து இருக்கு. அந்த செல்வாக்கு அப்படிங்கிறது வந்து தலைமை கழகம் வரைக்கும் வந்து ஓரளவு வந்து ப்ரூஃப் பண்ண ஒரு செல்வாக்கு தான். அது மட்டும் இல்லாமல் முப்பெரும் விழா இப்போ அமைச்சராக இல்லைனாலும் ஓரளவு வந்து பேசப்பட்டுட்டு இருக்கக்கூடிய ஒரு செல்வாக்கு தான். எப்படி பார்க்கறது?
அதாவது பயங்கரமான செல்வாக்குன்னா என்னன்னு எனக்கு தெரியல.
இல்லை ஓரளவு கூட்டத்தை கூட்டுறாங்க, அவருடைய ஆதரவாளருக்கு போஸ்டிங் போட்டு கொடுக்குறாங்க.
அதாவது திமுக தலைமைக்கு, குறிப்பாக மு.க. ஸ்டாலினுக்கு, உதயநிதி ஸ்டாலினுக்கு ரொம்ப நெருக்கமாக இருக்கார், அதில் ஒன்றும் சந்தேகம் இல்லை. ஆனால் பயங்கர செல்வாக்கு அதெல்லாம் வந்து 26 சட்டமன்ற தேர்தலில் தான் பார்க்கணும். பணம் இருந்ததுன்னா யார் வேணாலும் செல்வாக்குள்ளவர்கள் போல் காட்சிப்படுத்தலாம். பணம் செலவு பண்ணுறார், தண்ணியாக செலவு பண்ணுறார். இப்போ சமீபத்தில் கூட அவங்க முப்பெரும் விழா நடத்தினார் கரூரில்.
ம் ம்
அதாவது 100 கோடி ரூபாய் செலவு பண்ணியிருக்கிறதா சொல்கிறாங்க அந்த ஒரு விழாவுக்கு மட்டும்.
ஒரு ஃபங்க்ஷனுக்கு.
நம்ம பார்த்தோம், பெண்களுக்கெல்லாம் பேக் பண்ணி சுடிதார், சாரி, இது அதுன்னு ஒவ்வொருத்தருக்கும் வந்து 2000 ரூபாய்க்கு மதிப்புள்ள பொருள் வச்சு கொடுக்குறாங்க.
ம் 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 ம்
அதே போல் வந்த ஆட்களுக்கெல்லாம் ரேட்டு தான். ஆக பணத்தை தண்ணியாக வாரி இறைக்கிறாரு.
ம்
குறிப்பாக திமுக தலைமை அவரை எதுக்கு ரொம்ப பயன்படுத்துகிறாங்கன்னா, கொங்கு மண்டலத்தில் போன முறை திமுக படுதோல்வி அடைஞ்சது. இவ்வளவு எதிர்கட்சியாக பலமாக 75 சீட்டு அதிமுக கூட்டணி வந்ததுக்கு மெயின் காரணம் வந்து கொங்குல வந்து அதிமுக பாஜக கூட்டணிக்கு பலம் அதிகமாக கிடைச்சதுதான். அப்போ இந்த முறை அதை வந்து சரிச்சிடணும், இது நடக்கக்கூடாது. அப்போ வெற்றி வாய்ப்பை கொங்குலையும் சரி பண்ணணும். ஏன் கொங்குலன்னா முன்னால் இந்த வாட்டி அதெல்லாம் மாறிடும், அது வேற விஷயம். கொங்குல வந்து அவர் உள்ளூர் ஆள், எடப்பாடி சேலத்தில் சார்ந்தவர். ரெண்டாவது இந்த கவுண்டர் சமுதாயம், நம்ம ஆள் ஒரு ஆள் சீஃப் மினிஸ்டர் ஆகியிருக்காரு. இந்த பாலிடிக்ஸை வச்சுட்டு அவருக்கு மேட்ச் பண்ணுறதுக்கு இந்த திமுக தலைமையால் களமிறக்கப்பட்டவர் தான் senthil balaji. அவர் வந்து இந்த டாஸ்மாக் ஊழலில் ஏகப்பட்டது அவரை பற்றி நம்ம கேள்விப்பட்டிருக்கோம். பாட்டிலுக்கு 10 ரூபா 30 ரூபா வச்சு அது ஒரு பல ஆயிரம் கோடி ரூபாய் அதெல்லாம் அங்கங்கே இருக்குது. ஸோ கொங்குல இருக்கக்கூடிய ஒரு 70-75 தொகுதிகளுக்கு நான் வந்து பொறுப்பேற்றுக்கிறேன் செலவு பண்ணோன்னா கசக்குதா திமுக தலைமைக்கு. அப்போ அதனால தான் அவர் அந்த மண்டலத்துக்கு பொறுப்பாளராக போட்டு, அவர் சொல்கிற ஆளெல்லாம் மாவட்ட செயலாளராக போட்டு, சொல்லப்போனால் அவர் சொல்கிற ஆட்களுக்கெல்லாம் தான் சீட்டும் கொடுக்க போகிறாங்க.
அப்படியா?
ஆமாம் ஆமாம், திமுக
இவ்வளவு செல்வாக்கு இருக்கிறப்போ விஜய்க்கு என்னுடைய அந்த மீட்டிங்க்கு மட்டும் எந்த இடையூறும் வராதுன்னு நம்ம எப்படி எதிர்பார்ப்போம்?
விஜய் வந்துங்க மக்களை சந்திக்க போகிறாரு. இவங்க வந்து கட்சிக்குள்ளே என்ன ஒன்றா பண்ணிக்கலாம், அதிகாரத்தை வச்சுக்கிட்டு, காவல்துறையை வச்சுக்கிட்டு, பணபலத்தை வச்சுக்கிட்டு.
ம் ம்
ஆனால் மக்கள் சந்திப்பு என்பது சூறாவளி மாதிரி, சுனாமி மாதிரி வரும். அதன் முன்னால் இவங்கெல்லாம் வந்து காணாமல் போயிடுவாங்க.
பவர் இவங்க கையில தானே இருக்கு.
பவர் இருந்து இப்போ எல்லா இடத்துலையும் பவர் இவங்க கையில் தானே இருந்தது. விக்கிரவாண்டிலையும் பவர் இவங்க கையில் தான் இருந்தது, மதுரையிலையும் பவர் இவங்க கையில் தான் இருக்குது, திருச்சி, அரியலூர், நாகப்பட்டினம், திருவாரூர் எல்லா இடத்துலையும் பவர் இவங்க கையில் தான் இருக்குது. காவல்துறை இவங்க எவ்வளோ சிக்கல் கொடுக்க முடியுமோ அவ்வளோ சிக்கல். இப்போ நாளைக்கு கரூரில் பேச போகிறாருன்னா இன்னி வரைக்கும் காலையில் வரைக்கும் இழுபறி பண்ணி இந்த இடத்துல தான் கொடுக்க மாட்டோம், அந்த இடத்துல கொடுக்க, அதான் நீங்கள் என்ன பண்ணாலும் அவர் வந்து ஒரு மணி நேரத்துக்கு முன்னால் அங்கே ஆள் வந்துடும்.
அதான் பவரு. ம்
நீங்கள் அதனால் வந்துங்க மக்கள் சக்தி முன்னால் வேறு எந்த சக்தியும் எடுபடாது. ஆனால் மற்ற இடங்களை போல் இல்லாமல் senthil balaji கரூரில் வந்து கொஞ்சம் இந்த அடி வேலைகள்லாம் செய்வார். குறிப்பாக வந்து தவெக ஆட்களை கொஞ்சம் பேரை இழுத்து அந்த நேரத்தில் கட்சியில் இணைஞ்சாங்க, இன்னைக்கு சாயந்தரம் ஏதாவது ஒரு 4 பேரை ரெடி பண்ணி அவங்களுக்கு திமுக ஷால் போடுற மாதிரி, அதாவது தவெகவுடைய தொண்டர்கள் நிர்வாகிகளுடைய உற்சாகத்தை சீர்குலைக்கிற மாதிரி, அவங்களுக்கு வந்து ஒரு நம்பிக்கையின்மை ஏற்படுத்துகிற மாதிரி பணத்தை வச்சுக்கிட்டு இதெல்லாம் விளையாடுவாருங்க.
ம் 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 ம்
ஆனால் விஜயின்ற அந்த பர்சனாலிட்டி அதுக்குள்ளே நுழைஞ்சிட்டாருன்னா இதெல்லாம் மறைஞ்சு மக்கள் வந்து பெரிய அளவில் திரள்வாங்க.
ம் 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 ம்
ரெண்டாவதுங்க, senthil balaji யை பற்றி மீடியாவில் தான் இப்போ ஓவராக ஹைப் பண்ணுறாங்க.
ம்
கரூர் தான் அந்த 4 தொகுதி, கரூர் மாவட்டத்தில் இருக்கிற 4 தொகுதிக்கு நான் கேரண்டின்னு சொல்லிட்டு இருக்கார் இவர். இவரை நம்பி கொங்கு மாவட்ட அந்த ரேஞ்சில் இருக்கிற ஒரு 50-60 தொகுதிக்கே திமுக வந்து வெற்றி கொடுப்பாருன்னு நினச்சிட்டு இருக்கு. ஆனால் senthil balaji யை நம்ம பேசிக்காக புரிஞ்சுக்கணுன்னா, அவர் வந்து பதவிக்காக அதிகாரத்துக்காக எந்த லெவலுக்கும் போவார், எதையும் செய்வார். அதாவது இது அதுன்னு இல்லை, எல்லாத்தையும் செய்வார். அந்த மாதிரி ஆள் வந்து இன்னைக்கு திமுகவுக்கு கிடைச்சிருக்கிறது வந்து அதை ஒரு குட் ஆர்கனைசர்னு கூட எடுத்துக்கலாம். பட்டு அவர் வந்து தேர்ட் டிகிரி மெத்தட்ஸ் எல்லாம் யூஸ் பண்ணுவார். அதுதான் இப்போ பாருங்கள், அண்மையில் ஜோதிமணி கரூர் எம்பி, காங்கிரஸ் எம்பி மிகப்பெரிய அளவுக்கு ஒரு எதிர்ப்பு பதிவெல்லாம் போட்டு பெரிய பிரச்சனையாகி இவர் வந்து அங்கே நகர காங்கிரஸ் தலைவி கவிதான்றவங்க அவங்கள வந்து இதே மாதிரி துண்டை போட்டு வலிச்சிட்டார். எதிர்கட்சிகளை வலிச்சுப்பாருன்னு பார்த்தா கூட்டணி கட்சியில் இருக்கிறவங்களையே திமுக இது வந்து ஓவர் இதுதான், கொஞ்சம் ஓவராக ஆக்ட் பண்ணுறாரு. அதன் விளைவு என்னன்னா, இப்போ காங்கிரஸில் எதிர்ப்பு குரல் அதிகமாக வந்துடுச்சு. senthil balaji பண்ணது சரியில்லை, கூட்டணி தர்மம் கிடையாது. இப்போ ஏற்கனவே பண்ணார் அவர். ஏற்கனவே திருப்பூரில் இருக்கிற மதிமுக பிரமுகர்களெல்லாம் கூப்பிட்டு போயிட்டு அவர் சேர்த்தார். அவரை பொறுத்தவரையில் அவர் என்ன நினைக்கிறாருன்னு சொன்னால், senthil balaji இந்த முறை அமைச்சராக ஆக முடியல டியூ டு கோர்ட் கேஸு, அந்த ஜட்ஜ்மெண்ட்டால், அடுத்த முறை ஜெயிச்சு நல்ல பேர் வாங்கி மந்திரி ஆயிடணும். மந்திரி ஆகிட்டா ஒரு சுருட்டு சுருட்டலாம் பழைய மாதிரி. அவர் வந்துங்க இவரை மாதிரி அரசியல்வாதிகளை எல்லாம் எந்த கட்சியாக இருந்தாலும் ஊக்குவிப்பதே ரொம்ப தப்புங்க. இதே ஸ்டாலின் கரூரில் போய் பேசின வீடியோ எதிர்கட்சி தலைவராக இருக்குது. இந்த senthil balaji யை பற்றி அவர் என்னென்ன கழுவி ஊற்றி இருக்கிறாரு, அது ஃபுல்லாக இன்றைக்கி இணையத்தில் வைரலாக ஓடிட்டுருக்கு. அப்போது senthil balaji as a person நீங்கள் பார்த்தீங்கன்னு சொன்னால், அவர் வந்து மதிமுகவில் இருந்து அதிமுகவுக்கு வந்து திமுகவுக்கு போய் திருப்பி திமுகவுக்கு வந்து இன்னைக்கு வந்து ஏதோ அவர் வந்து திமுகவினுடைய அந்த கொள்கைகளெல்லாம் ஏற்றுக்கிட்டு திமுக தலைமைக்கு விசுவாசமாக இருக்கிற மாதிரி சொல்கிறாங்க. ஆனால் என்னை பொறுத்தவரையில் அவர் அதிகாரத்துக்கும் பதவிக்கும் பணத்துக்கும் தான் விசுவாசமாக இருப்பாரே தவிர, நாளைக்கு ரொம்ப சிக்கலாக வந்ததுன்னா திமுகவை தூக்கி போட்டுட்டு பாஜகவுக்கு போகிறதுக்கு கூட அவர் ரெடியாக இருப்பார். ஸோ அப்படிப்பட்ட ஒரு நபரை போயிட்டு இன்றைக்கி மிகப்பெரிய ஆள் மாதிரி ஃபோக்கஸ் பண்ணிட்டு இருக்கிறதுன்றது தமிழ்நாட்டின் அரசியல் வந்து ரொம்ப தாழ்ந்த நிலைக்கு போயிட்டுருக்குன்னு தான் நினைக்கிறேன்.
இல்லை, இப்போ senthil balaji யை பொறுத்த வரைக்கும் அந்த தலைமை கவனிக்கப்படக்கூடிய அளவுக்கு அடுத்தடுத்து பல விஷயங்கள் வந்து பண்ணிக்கிட்டு இருக்காரு. அது செய்திகளாகவும் மாறுது. முப்பெரும் விழாவில் கூட ஒரு தளபதி அப்படிங்கிற லெவல்ல சிஎம்ஆலே வந்து பாராட்ட பெற்றார். இவ்வளோ ஒரு இடத்துல இருக்கும்போது விஜயினுடைய அந்த மீட்டிங் அவருடைய ஊர்லேயே நடக்குங்கிறப்போ கவனிக்கப்படக்கூடிய அளவுக்கு ஒரு பெரிய இடையூறு அப்படிங்கிற மாதிரி ஏதாவது ஒன்று நடக்க வாய்ப்பு இருக்கான்னு தான் கேட்க.
நடந்தால் அது விஜய்க்கு ரொம்ப நல்லது. இது ஆமாம், இடையூறு நடத்துனாங்கன்னா திமுகவினர் அது ரொம்ப நல்லது விஜய்க்கு.
இடையூறே நல்லது.
விஜய் கோர்ட்டில் சொல்கிறதுக்கும் ஃப்யூச்சரில் வரக்கூடிய அந்த பயணங்களுக்கெல்லாம் அனுமதி வாங்குறதுக்கும் மக்கள் மத்தியில் ஏற்கனவே இவர் சொல்கிறார், எடப்பாடி போயிட்டுருக்கார், அவருக்கும் நிறைய சிக்கல் பண்ணுறாங்க, இடையூறு கொடுக்குறாங்க. ஆனால் நான் ஒரே ஒரு கேள்வி கேட்குறேன், இந்த போலீஸ் எந்த அளவுக்கு பார்ட்டிஷனாக இருக்குதுன்னா, திருவாரூரில் திருச்சியில் விஜய் போட்ட இடத்துல அடுத்த நாளே திமுக மீட்டிங் போகிறது எப்படி? எப்போ அனுமதி வாங்கினாங்க?
ம்
எப்போ கொடுத்தாங்க? ஸோ போலீஸை மிஸ்யூஸ் பண்ணி எதிர்கட்சிகளின் நடவடிக்கைகளை வந்து தடுத்து நிறுத்திடலாம் அப்படின்றது வந்து கனவு தாங்க. அது எப்போதும் நடக்காது. மக்கள் நினச்சாங்கன்னா தான் நீங்கள் வந்து எதிர்கட்சியை தோக்கடிக்க முடியும், நீங்கள் வெற்றி பெற முடியும். மக்கள் ஆதரவு இல்லாமல் காவல்துறை ஆதரவு, பணபலம், அதிகார வர்க்க அதிகாரிகள் ஆதரவு, இதை வச்சுக்கிட்டு விஜயினுடைய வெற்றி பயணத்தை வந்து தடுத்துட முடியும், அதுக்கு சின்ன சிக்கல் ஏற்படுத்த முடியும்னா அதெல்லாம் அதை பற்றியே அவர் கவலைப்பட மாட்டார். அதாவது நீங்கள் வந்து அவருக்கு பிரச்சனைகள் கொடுக்க கொடுக்க மக்கள் ஆதரவு அவருக்கு பெருகிட்டே தான் இருக்கும். இது திமுக தலைமைக்கு தெரியும். இப்போ எப்படி ஜோதிமணியுடைய எதிர்ப்புக்கு பிறகு காங்கிரஸ்லேருந்து எல்லாரும் எதிர்ப்பு தெரிவித்த பிறகு அவர் போட்ட அந்த பதிவை senthil balaji நீக்கிட்டாரோ, அதே மாதிரி தான் திமுக தலைமை சொல்லும், அப்பா போதும் அப்பா, ரொம்ப பண்ணாத, ஓவர் ஆட்டம் உடம்புக்கு ஆகாதுன்னுவாங்க.
ம் ம்
அதனால் senthil balaji ஏதோ கரூருக்கே மகாராஜா மாதிரியும் அவர் நினச்சா அங்கே கூட்டத்தை நடத்த முடியும்.
ம்
இப்போ நேற்று கூட தான் இவர் எடப்பாடி அங்கே பிரம்மாண்டமான கூட்டம் பேசியிருக்காரு, நீலகிரியில் இல்லை, கரூரில்.
நீலகிரியில். ம் கரூரில்.
அவர் பேசின அதே இடத்த தான் இப்போ விஜய்க்கு கொடுத்துருக்காங்க.
ம்
அதனால் இது வந்து எல்லாமே வந்து மீடியா பில்டப் தாங்க. பணபலத்தை வச்சுக்கிட்டு அவர் எல்லாம் பண்ணிகிட்ருக்காரு.
ம்
மற்றபடி மக்கள் சட்டமன்ற தேர்தலில் அவருக்கு நல்ல தீர்ப்பு கொடுப்பாங்க. அவர் வந்து நீதிமன்றத்தால் வந்து குற்றவாளி என்று சொல்லி தண்டிக்கப்பட வேண்டிய நபர். ஊழல் குற்றச்சாட்டு நிறைய பேரை ஏமாற்றியிருக்கார். அவர் வந்து போக்குவரத்து துறை அமைச்சராக அதிமுக சமயத்தில் ஆட்சி காலத்தில் இருந்தப்போ டிரைவர் வேலையிலிருந்து கண்டக்டர் வேலைக்கு வர பல லட்சம், இதெல்லாம் வந்து ஒரு கேடு இல்லையா? ஒரு அமைச்சராக இருக்கிறவர் வந்து இந்த மாதிரி வந்து வேலை வாங்கி தரேன்னு பணம் வாங்குறதே தப்பு. வாங்கின பணத்தை வந்து வேலை செய்து முடிக்காமல் ஏமாத்துந்து அதை விட பெரிய தப்பு. இப்போ நம்ம நாட்டில் என்னன்னா நாணயமும் அப்படின்ற அர்த்தமே மாறிடுச்சு. முன்னாலெல்லாம் பார்த்தீங்கன்னா நாணயம்னா அவர் ரொம்ப யோக்கியமானவன். இப்போ என்னன்னா அவர் ரொம்ப நாணயமானவர்ப்பா, என்னப்பா வாங்கின காசுக்கு கச்சிதமாக வேலையை முடிச்சு கொடுப்பார். அதாவது வேலைக்கு காசு வாங்கிறது தப்புன்றது போயிடுச்சு. அந்த ஸ்டேஜை தாண்டி இப்போ சமூகம் சீரழிஞ்சு எப்படி இருக்குன்னா, காசு வாங்கினா கூட அவர் வேலை செய்து கொடுத்துருவார்ப்பா. இதுதான் இப்போ நாணயம். அதனால் வந்துங்க நம்ம தமிழ் சமூகம் வந்து லஞ்சம் லாவண்யம் இதில் வந்து எப்படி நாசமாயிட்டு இருக்குதுன்றதுக்கு senthil balaji ஒரு உதாரணம். இந்த மாதிரி சமூகத்துக்கு இவர் தான் பெரிய தலைவராக தெரிவார், மாபெரும் ஆர்கனைசராக தெரிவார்.
ஓகே, அந்த ஆர்கனைசர் டிவிகேவை ஆட்டி பார்க்குற அளவுக்கு உண்டான விஷயங்கள்
அதெல்லாம் இவங்க எல்லாரையுமே ஸ்டாலினையே ஆட்டி பார்ப்பார் விஜய். இதை பாருங்க, விஜயை பொறுத்தவரையில் அவர் ஒரு மக்கள் நம்பிக்கையாக இருக்கார்.
ம் ம்
அவர் ஒன்றும் பணம் செலவு பண்ணி கூட்டம் சேர்க்கலை, அவர் வந்து பணம் கொடுத்து ஆளை கூப்பிடல. அதனால் தன்னெழுச்சியாக மக்கள் வராங்க. அதுக்கு காரணம் இந்த ரெண்டு கட்சிகள் கடந்த 50-60 வருஷத்தில் தமிழ்நாட்டை ஆண்டு சின்னாபின்னமாக்கியிருக்காங்க, சீர்குலைச்சிருக்காங்க.
அது சீட்டாக கன்வெர்ட் ஆகணும்ல.
முதல்ல கூட்டம் வராதுனாங்க, அது வந்து மாநாடுக்கு தாங்க வரும், போகிற இடத்தெல்லாம் வர ஒரு நாள் பார்த்துட்டாங்கன்னா கவர்ச்சி போயிடும் நாங்கள். அப்புறம் கூட்டம் வந்து அலமோதுது. இப்போ என்ன சொல்கிறாங்க, வர்ற கூட்டம் ஓட்டா மாறாதுன்றாங்க. சரி, ஓட்டா மாறலைன்னா அது அவருடைய ஹெட்டேக்குங்க விஜய்க்கு. நீங்கள் ஏங்க கவலைப்படுறீங்க? ஓட்டா மாறலைன்னா நீங்கள் சந்தோஷம் தானே படணும். சந்தோஷப்படலையே, உங்களுக்கு கிடைக்கிற இன்டெலிஜென்ட் இன்புட்டு, சர்வே ரிப்போர்ட்ஸ்லாம் உங்கள் அடி வைத்த கலக்கிறதால தானே அவர் போகிற இடங்கள்லாம் தடையை உருவாக்குறீங்க.
ம்
இல்லைன்னா போப்பா அப்படின்னு சொல்லாமல் அவர் என்ன பேசினாலும் திமுக வந்து உறுதியாக இருக்கலாமா, எங்களுடைய சாதனைகள் மக்கள் வந்து எங்களை உண்மையில் அப்படி இல்லைங்க.
ம் ம்
ரெண்டாவது ஹிஸ்ட்ரியும் அவங்களுக்கு எதிராக தான் இருக்குது. 1971லேருந்து இன்று வரையில் never in the history of the Tamil Nadu state assembly election DMK was repeatedly won the election. திரும்ப மறுபடியும் ஜெயிச்ச வரலாறே இல்லை திமுக 71க்கு அப்புறம். கருணாநிதியாலே முடியாததை ஸ்டாலின் பண்ணிடுவாரா? நெவர். ஸோ ஸ்டாலின் இந்த 5 வருஷம் முடித்தார்னா அப்படியே தூக்கி போட்டுருவாங்க ஜனங்க, மறுபடியும் வேற ஆட்சி தான். அதனால் வந்து இன்றைக்கி வந்து திமுகவுக்கு கெட்ட காலம் தான் நான் நினைக்கிறேன். அவங்க விஜயை ஹேண்டில் பண்ணுறது, விஜயை பற்றி அவங்க விமர்சன அமைச்சர்கள் அவங்களுடைய ஆதரவாளர்கள்லாம் பொது வெளியில் வைக்கிறாங்க இல்லையா, அந்த விமர்சனங்கள்லாம் அவருக்கு வந்து ஆதரவை தான் அதிகமாகுதே தவிர செல்ஃப் கோல் மாதிரி ஆகிட்டு இருக்கு.
ம் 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 ம்
இப்போ உதாரணத்துக்கு போன வாட்டி அவர் போயிட்டு வந்தப்போ இந்த நாகப்பட்டினம் எம்எல்ஏ இருக்கார் இல்லையா, ஆளூர் ஷானவாஸ், அவரை விட்டு பேச வச்சாங்க.
ம் ம்
ஏன்னா விசிகா எம்எல்ஏனா கூட அவர் dmk உடைய ஒரு இது மாதிரி தான் இருப்பார், புரியுதுங்களா? அவர் என்ன பேசினார்? விவரம் தெரியாமல் பேசிட்டாரு, அதெல்லாம் ஒன்றும் இல்லை, நாகப்பட்டினத்தில் பாலாறு தேனாறு ஓடுதுனாரு.
ம்
ஆனால் உடனே 2 நாளில் என்ன நடந்தது இணையத்தில், இவர் நாகப்பட்டினம் எம்எல்ஏவா சட்டமன்றத்தில் ஒவ்வொரு வருஷம் என்னெல்லாம் பேசியிருக்காரு, எவ்வளோ குறைபாடு மருத்துவமனை எல்லாத்தையும் எடுத்து போட்டாங்க. அப்போ என்ன சொல்ல முடியும்? ஆக விஜய் வந்து ஒரு இடத்துக்கு பிரச்சாரத்துக்கு போகிறாருன்னா முழுமையான ஆய்வு பண்ணிட்டு தான் அங்கே என்ன கள நிலவரம், அங்கே என்ன பிரச்சனை, அங்கே இருக்கிற அமைச்சர்கள் மேலே என்ன குற்றச்சாட்டு இருக்குது, மக்கள் விவசாயிகளா நெசவாளர்களா, அங்கே என்ன ப்ராப்ளம் இருக்குது, எல்லாத்தையும் கேட்டறிஞ்சு அதனுடைய உண்மைத்தன்மையை வெரிஃபை பண்ணிட்டு தான் அவர் பேசுகிறாரே தவிர சும்மா மாங்காய் புளிச்சதோ வாய் புளிச்சதோன்னெலாம் பேசுறது கிடையாது.
ம் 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 ம்.
2026 நாங்கள், 31 நாங்கள், 36 நாங்கள் mk stalin பேசிட்டு போகிறாரு. 71க்கு அப்புறம் நீ ஜெயிச்சதே கிடையாது, ரிப்பீட்டா. இதானே ஹிஸ்ட்ரி. எதை வச்சுக்கிட்டு நாங்கள் 31 36 சும்மா அடிச்சு விட வேண்டியது
இல்லை, ஹிஸ்டரி ரிப்பீட் ஆகாது அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்களே. இதுக்கு முன்னாடி நடந்தது இதுக்கப்புறம் நடக்காது
அப்படின்னு எப்படி சொல்கிறீங்க? நடந்தது என்பது வரலாறு. நடந்தது என் கையில் பேப்பர் வச்சுருக்கேன். 71க்கு அப்புறம் கலர் டிவி கொடுத்த போதும் கலைஞர் தோத்தார், பணத்தை வாரி இறைச்ச பிறகும் கலைஞர் தோத்தார்.
ம்
5 வருஷம் தான் அவங்களுக்கு தூக்கி போட்டுருவாங்க.
ம்.
ஆனால் அதிமுகவோ மற்ற கட்சிகளுக்கோ அப்படி இல்லை, தொடர்ந்து 2-3 முறை ஜெயிச்சிருக்காங்க, பல முறை ஆட்சி நடந்திருக்கு. dmk வை பொறுத்தவரை இல்லைங்க, 5 வருஷத்துக்கு மேலே ஜனங்க சகிக்க மாட்டாங்க. இப்போவே ஆரம்பிச்சிட்டாங்க பாருங்க, குடும்ப அரசியல், இவங்களுடைய அந்த லஞ்சம் லாவண்யம், சட்டம் ஒழுங்கு சீரழியுது, தலித் மக்களுக்கு எதிரான ஆணவ படுகொலைகள் தொடர்ந்து நடந்துட்டு இருக்குது, காவல்துறை மரணங்கள். அதனால் வந்துங்க 5 வருஷம் இவங்களுக்கு மக்கள் கொடுப்பாங்க, அதுக்கப்புறம் இவங்க கண்டிப்பாக வெளியேற்றுவாங்க. அதுதான் 2026 நடக்க போகுது. விஜய் இந்த வாட்டி வந்து அதை கொஞ்சம் இன்னும் வேகமாக வெளியேற்றுறதுக்கு ஏற்பாடு பண்ணுவார்.
பல விஷயங்கள் பேசியிருக்கோம். நேரத்துக்கு ரொம்ப நன்றி சார்.